நான் என் மனைவிக்கு வந்து சர்ப்ரைஸ்ன்னு சொல்லி நான் நிறையா அந்த எல்லை பண்ணதில்லை, பார்த்துக்கிருவேன். ஆனால் சர்ப்ரைஸுங்கிறது நான் எதுவுமே கொடுத்ததில்லை.
இல்லை, அவங்களுக்கு சர்ப்ரைஸ்லாம் இப்படி பண்ணுறதுக்கெலாம் தெரியாது. இங்கே வந்து தான் ஒன்று ஒன்றா கொடுக்க கொடுக்க நானே திகைச்சு போய் நிற்கிறேன். என்ன பண்ணுறதுனே தெரியாமல் எனக்கு பேசுகிறதா அழுகிறதா என்னன்னே எனக்கு ஒன்றுமே புரியலை.
இடம் அப்படிப்பட்ட இடம்.
இப்படியெல்லாம் பண்ணுவாப்லன்னு எனக்கு இப்போ தான் தெரியுது.
எல்லாம் அடிக்கடி பண்ணிருக்கணும். எல்லாம் லட்சக்கணக்கில் கூட்டியாந்தா தான் எல்லாம் பண்ணுவீங்களா? எல்லாம் நடு கடல்ல தான் வந்து மாமே பத்த மல்லிகையே. ஏன் இதெல்லாம் வீட்டுல மாமே பத்த மல்லிகையே
ஏய் ஏய், என்ன உனக்குன்னா உடனே வயிறு எரியுமே. ஏன் ரியாஸ் மாப்பிள்ள கூட தான் உனக்கு ஒன்று எழுதி வச்சாரு, வெளில போடின்னு.
என்ன எழுதுனாரு? சும்மாவாவது வீட்டுல பாடியிருக்காரா உங்களுக்காக ஏதாவது?
இல்லை இல்லை, பாட்டுனா ஒரு ரூமில் போய் உட்காந்துருவாப்புல. அந்த ஹார்மோனியத்தை எடுத்துகிட்டு இப்போ வெளியில் போகணும்னு சொல்லிட்டு எங்கள்கிட்ட கிளம்பி இருக்க சொல்லுவாப்புல. 5 நிமிஷம் பாடிட்டு வரமான்னு சொல்லிடுவாப்புல. 5 நிமிஷம் அரை மணி நேரம் ஆயிரும், 1 மணி நேரம். நாங்களும் பிள்ளைகளும் நாங்களும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்னுட்டு இருங்கடா இருங்கடா இருங்கடான்னு சொல்லி ரொம்ப நேரம் ஆயிரும். இப்படி பல விஷயம் அப்படி தான் பண்ணியிருக்காப்புல. ஆனால் இந்த மாதிரிலாம் புதுசு, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
அப்படியா?
ரொம்ப நன்றி, எல்லாத்துக்குமே நன்றி. வேறு வார்த்தை இல்லை எனக்கு சொல்கிறதுக்கெல்லாம். இதோ எங்கள் வீட்டுக்காரருக்கு ரொம்ப நன்றி.
ஏங்க உங்களுக்காக பாட்டு எழுதி மேடையில உசுரை கொடுத்து கத்திருக்காரு, ஒரு நன்றி சொல்றீங்க.
நான் அந்த மாதிரிலாம் சொன்னது கிடையாது.
சொன்னது கிடையாதுங்கிறதான ஒரு சுரண்டி சுரண்டி கேக்குறோம்.
என் பசங்கெல்லாம் பார்ப்பாங்க எல்லாருமே.
இப்ப உங்க பையன் பாப்பாரு, இருந்தாலும் பரவாயில்ல, அத மட்டும்
அவன் ஒருத்தனுக்கு தான் கொஞ்சம் பயம். சரி, I love you Mahalingam.
I love you Mahalingam.
அந்த பாடலுக்கு கிடைச்ச வெற்றி தான் Mahalingam இது.
இதுதான் கப்பல். கார்டில்லியா கார்டில்லியா.
Cordelia cruise
Love love.
அதுவும் I love you மட்டும் இல்லை, I love you Mahalingam.
Mahalingam.
ஆமா.
சூப்பரா இருந்தது.